சாட்டை துரைமுருகனுக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அதாவது ஒரு நடத்துகிற வலைவலிக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மோதல் போக்கா அப்படின்ற மாதிரி ஊடகங்கள் எல்லாம் பல செய்திகள் வந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க? புரியுது
சாட்டைங்கிறது அவர் வந்து ஒரு தனிப்பட்ட நபரா அவருடைய ஒரு சேனலா தானே அதை எடுக்கிறாரு. அப்புறம் அதுல வர செய்திக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை தானே, அது உண்மைதானே?
புரியுது.
நான் பாக்குறேன்.
உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சிக்கல் வந்து அந்த அறிக்கையின் மூலயமா தெரியுது அப்படின்னு.
சாட்டைங்கிறது தனிப்பட்ட ஒரு வலையொலி தானே.
ம்
இப்ப கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி சார்பா அண்ணன் செந்தமிழன் seeman அண்ட் நாம் தமிழர் கட்சிங்கிற பேர்ல வர வலையொலிகள் மட்டும்தான் அதிகாரப்பூர்வ வலையொலின்னு அறிக்கையை வந்திருக்குது.
ம்
அப்ப அதுல ஏதாவது வந்தா தானே நம்ம கட்சி பொறுப்பேற்க முடியும். இந்த திராவிட ஹைனாக்கள் அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சி மிக கடுமையா விமர்சிக்கிறாங்கல்ல, அதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமா அதெல்லாம்? அப்ப அதெல்லாம் திமுக, ஏன்னா இவங்க விமர்சிக்கிறவர்களை யார் ஆதரிக்கிறாங்க? அவங்க வந்து முழுக்க முழுக்க திமுக சார்பு நிலை ஊடகங்களா தான் இருக்கிறாங்க. அப்ப அவங்க எல்லாம் திமுக சேனல் நான் எடுத்துக்கலாமா?
ம்
இது வந்து முதல் தடவை இல்லை, இதுக்கு முன்னாடியுமே 2-3 முறை அந்த மாதிரி அறிக்கைகள் விட்டுருக்காங்க. அவரும் கட்சியில பயணிக்க தான் செய்யறாரு. கட்சி மேடைகள்ல அவர் பேசுகிற பேச்சுக்கு அதுக்கு தானே கட்சி பொறுப்பேற்க முடியும்.
பத்திரிகையாளர் வந்து ஒருத்தர் வந்து நக்கீரன் பிரகாஷ் ஒருத்தர் வந்து ஒரு செய்தியை வந்து ட்விட்டர்ல போட்டிருந்தார். அதாவது seeman அவர்களும் இன்னொருத்தவங்களும் வந்து ஒரு படமா இருக்கிற மாதிரி, இதே போல வந்து விஜயலட்சுமி போல இவங்க புகார் அளிக்காம இருந்தா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை போட்டிருந்தாரு.
ஆமா, இல்ல அதாவது இந்த துணிச்சல்லாம் இவங்களுக்கு எங்க இருந்து வருதுன்னு பாருங்க.
நீங்க பார்த்திருப்பீங்க, எப்படி பார்த்துருப்பீங்க?
அவர் வந்து ஒரு தமிழர் அல்லங்கிற மாதிரி தெரியுது. அவர் வந்து கேரளாவை சார்ந்த ஒரு பத்திரிகையாளர் மாதிரி. அவருக்கு எவ்வளவு தைரியம், ஒரு துணிச்சல் இருந்தா தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய மாநில அந்தஸ்து பெற்ற ஒரு 3வது பெரிய கட்சியினுடைய தலைவரை இப்படி வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி அவர் ஒரு செய்தியை போடுவாரு. ஒரு தொடர்ச்சியா அந்த மாதிரியான ஒரு தமிழ் தலைமைகளை இழிவுபடுத்துகிற வேலையை அவர் வந்து செஞ்சுக்கிட்டே வராரு.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் பார்த்திபன் அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நீங்க?
நல்லா இருக்கேண்ணா. இந்த ஜாக் திரைப்படத்தை வந்து நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து திரையரங்கில் போயிட்டு முற்றுகை போராட்டங்களை முன்னெடுத்து வரீங்க. என்ன இருக்குது இந்த ஜாக் திரைப்படத்தில்? எதுக்காக நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை முன்னெடுக்கணும்?
இல்லை, இன்னைக்கு வந்து தொடர்ச்சியாகவே சில தமிழர்களுக்கு எதிரான ஒரு வன்மத்தை விதைக்கிற ஒரு நிகழ்வுங்கிறது நாலாபுரமும் நடந்துக்கிட்டே இருக்கு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பள்ளி பருவ காலத்தில் 90களில் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா படங்கள் தொடர்ச்சியாக எப்படி வரும், இஸ்லாமியர்கள்லாம் தீவிரவாதிகள், அந்த பச்சை நிறம் தாடி அப்படின்னாலே கண்ணும் டிஃபால்ட்டாக நமக்கு என்ன ஞாபகம் வரும், தீவிரவாதிகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக விதைச்சிட்டாங்க.
ம் சரி.
இப்போ அதே பாணியை கையில் வச்சு இந்த தேசிய இனங்களுக்கு இவங்களுக்கு இந்த இந்திய இந்துத்துவா அந்த ஒரே நாடு அந்த கொள்கைக்கு யாரெல்லாம் எதிராக இருக்கிறாங்களோ அந்த இனங்களை வந்து ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்குற ஒரு கருத்துருவாக்கத்தை அவங்க உருவாக்குறாங்க. அந்த அடிப்படையில் தமிழர்கள் எப்பவுமே இவங்களுக்கு பிரதான எதிரியாக இருக்கிறாங்க. அது அந்த அடிப்படையில் தான் தமிழ் சார்ந்த அடையாளங்கள்னு நம்ம எதெல்லாம் கொண்டாடுறோமோ அதை எல்லாத்தையும் வந்து அதையே நம்மளுடைய பெருமைகளையே சிறுமைப்படுத்துறது தான் ஆரியமும் திராவிடத்தினுடைய முழு நேரமான வேலை.
ம்
இதை செய்யக்கூடிய வேலையும் ஒரு திராவிட மண்ணை சார்ந்தவராக தான் இருக்கிறார். திராவிட மீன்ஸ் ஆந்திராவை சார்ந்த இயக்குனர், அவங்க சார்ந்த தயாரிப்பாளர்கள்
இல்லை, அதுலெல்லாம் கூட நீங்கள் அவ்வளோ ரிசர்ச் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இருக்குதானே. இப்போ வேற எப்படி இதை எடுத்துக்க முடியும்?
ம்
இப்போ தொடர்ச்சியான இந்த மாதிரியான இதுக்கு நம்ம தமிழர் பெருமைக்கு எதிராக யார் பேசுறாங்க? இங்க இருக்கிற திராவிடர்கள் பேசுறாங்க. சரி, திராவிட அமைப்புன்னு தான் அவங்களுடைய பின்னணி என்னன்னு பார்த்தா அது தமிழர் அல்லாதவராக இருக்கு. அதுவும் குறிப்பா ஆந்திராவினுடைய அவங்களுடைய வேர் ஆந்திராவிலும் தானே இருக்கு. அப்ப நம்ம அதை பார்க்க முடியுது இல்லை.
அப்ப ஏதோ ஒன்று அவர் அதை மட்டும் சொல்லலை, ஆரியம் திராவிடம் இரண்டு பேருடைய கூட்டு கலவணித்தனமாக தான் இது மாதிரியான தொடர் படங்கள் அப்படின்னு பார்க்குறேன். இப்போ காஷ்மீர் ஃபைல்ஸ் ஆகட்டும், சமீபத்தில் மலையாளத்தில் வந்த இம்புரான் திரைப்படம் ஆகட்டும், இது மாதிரி தமிழர்களை சுற்றி உள்ள அண்டை மாநிலங்கள் சிங்கள பேரினவாதமாகட்டும், இல்லை கேரளாவில் முல்லை பெரியார் பிரச்சனையை வச்சு நம்மளை இழிவுபடுத்துகிற அந்த அணைக்கு எதிரான ஒரு அவதூறுகளை பரப்புகிற படங்கள் தொடர்ச்சியாக வருது. ஆந்திராவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ தொடர்ச்சியாக தெலுங்கு படங்கள்ல நீங்கள் கவனிக்கலாம், தமிழர்கள்னா எப்படி காட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க? நீங்கள் கவனிச்சு பாருங்க, அவங்க வைக்கிற துணூரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கட்டங்கரே 4 பேர் பிடிச்சிட்டு வந்து ஜடை இப்படி கொடூரமாக முடியை விரிச்சுக்கிட்டு அதில் வந்து வெள்ளையாக ஒரு கோடை போட்டு விட்டு அது தமிழன் அப்படின்னு காட்டுவாங்க. ஆந்திரா படங்கள் இப்படி தான் இருக்கும்.
ம். ம்.
ஆந்திரா படங்கள் அந்த கோவில் வந்து ரொம்ப அதை பார்த்தாலே அது ஒரு பொருந்தாத ஒரு ஒட்டாத ஒரு ஒரு வேணும்னே அப்படி தான் காட்சிப்படுத்துவாங்க.
ம்.
தமிழை வேணும்னே தப்பாக பேசுவாங்க. இப்போ நாம தமிழ் படத்தில் ஒரு தெலுங்கு கேரக்டரை காமிச்சோம்னா அதை பியூராகவே தெலுங்கு ப்ராப்பராக பேசுகிற மாதிரி ஒரு கதாபாத்திரம் வைப்பாங்க. மலையாளத்தில் ஒரு மலையாளிய தமிழில் காட்டுறோம்னா ப்ராப்பர் மலையாள வசனங்களை உச்சரிக்கிறவங்களா இல்லை டப்பிங்லேயாவது அப்படி கரெக்டாக பேச வைப்பாங்க. ஆனால் தமிழராக ஒரு மாற்று மொழி திரைப்படங்களை ஒருத்தர் காட்டுறாங்கன்னா அந்த உச்சரிப்பே வந்து வித்தியாசமாக இருக்கும், தமிழை கொச்சைப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இப்போ சென்னை எக்ஸ்பிரஸ்னு ஒரு படம் வந்துச்சு, அவன் தமிழுக்கு புது எழுத்தெல்லாம் உருவாக்கியிருப்பான். உண்டியல்னு பார்த்தீங்கன்னா 4 சொல்லின்னு போட்டு வச்சிருப்பான். அது மாதிரி எவ்வளவு வன்மத்தை கக்க முடியுமோ அவ்வளவு கக்குவான். இந்த இந்தி படங்கள்ல தொடர்ச்சியாக தமிழர்கள் மேலே ஒரு ஒரு அடையாளம் வந்து திணிக்கப்படுது. வெறுப்பு பிரச்சாரம், தமிழர் வெறுப்பு பிரச்சாரம். தமிழர்கள்னா கருப்பாக காட்டுவான், கட்டங்கரேன்னு காட்டுவான். சரி, நம்ம இயல்பாக நம்ம வந்து பெரும்பான்மையாக கருப்பாக இருக்கோம், அது நமக்கு அவமானம் இல்லை, அதில் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்க அதை ஒரு இழிவாக சித்தரிப்பான். அவன் எல்லாம் நல்லா ஒரு நல்ல சிகப்பாகவும் ஒரு உயர்ந்தவனாகவும் நம்மளை வந்து கருப்பாகவும் அது வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு இனம் மாதிரி நம்மளை வந்து அப்படி காமிப்பான். தமிழர்கள்னாலே ஒரு விதைப்பை விதைக்கிறது. அந்த நான் சொன்ன மாதிரி இந்த துணூரை வந்து அது அழகாக கூட வைக்க மாட்டான், அதுக்கு டிஃப்ரெண்ட்டாக கோணையை அழுத்து விடுவான்.
ம். ம்.
பார்த்தாலே அது தமிழ்நாட்டுக்காரன் காமிக்கணும்.
ம்.
இப்படிதான் இந்த இந்தி படங்கள் தெலுங்கு படங்கள்ல தொடர்ச்சியாக நமக்கு எதிரான பிரச்சாரங்கள் விதைக்கப்படுது. அப்போ நம்ம அதை எதிர்க்கணும்.
இல்ல, நம்மளும் வந்து சினிமாக்கள்ல பல விஷயங்களை நம்மளும் அப்படி காட்டியிருக்கோம். வைணவர்களையும் நம்ம காட்டியிருக்கோம். அதே போல வடவர்களும் நம்ம கூட அப்படி காட்டியிருக்கோம்.
இல்லை, நம்ம அப்படி ஒன்றும் கொச்சைப்படுத்தலையே, சும்மா இயல்பான ஒரு காட்சி காமெடியா நம்ம இவ்வளோ, அதாவது அதை ஒரு காட்சியாக தான் இருக்குமே தவிர அதில் வன்மத்தை விதைக்கிறோங்கிற மாதிரி எதுவும் இருக்காதுல்ல.
ம்.
அப்படியே பேசியிருந்தா நம்ம உண்மையை தானே பேசியிருப்போம், நடக்காத ஒன்றா நம்ம பேசியிருப்போமா?
ம்.
அப்படி ஒன்று இருக்குல்ல, நடந்தது தானே நம்ம பேசியிருப்போம். இது மாதிரி நடக்குது.
சரி.
அயோத்தின்னு ஒரு படம் வந்தது, நல்ல படம், அற்புதமான படம். அதில் ஏதாவது நம்ம கொச்சப்படுத்தி காட்டணுமா?
ம். ம். ம்.
அது அப்படியே ஒரு உயிரோட்டமான ஒரு காட்சி அமைப்பு அந்த படம் முழுக்க இருக்கும். அந்த 4 கதாபாத்திரங்கள் தான் ஒரு காரில் பயணிப்பாங்க, மருத்துவமனை காட்சிகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் என்ன மிகைப்படுத்தப்பட்ட காட்சி நம்ம காட்டிட்டோம், அப்படிலாம் நம்ம எதுவும் காட்டலைல்ல.
ம். ம்.
ஆனால் இவங்க அப்படியே காட்டுறாங்க, தமிழர்கள்னா அரக்கர்கள், தமிழர்கள்னா ரவுடிகள், அப்படி தானே காட்டுறான்.
புரியுது. ம்.
அதுதானே வன்மம் வேற, காட்சி அமைப்பு இயல்பான காட்சி அமைப்பு வேற இல்லையா?
புரியுதுண்ணா. எம்புரான் ஒரு படம் வந்தது. அந்த படத்தை வந்து இதே போல நாம் தமிழர் கட்சி மட்டும் இல்லை, இந்த தஞ்சை பகுதியில் இருக்கிற விவசாயிகள் எல்லாமே போராடினாங்க.
ம் ம்
போராடின பிறகு தமிழ்நாடு சட்டமன்றத்திலே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த படத்தில் இருக்கிற தமிழர்களுக்கு எதிரான காட்சிகளை நீக்கிட்டு தான் இங்கே வெளியேறணும் அப்படின்ற ஒரு உத்தரவையும் விட்டார். அப்படி தமிழர்களுக்கு எதிராக வரப்போ திராவிட முன்னேற்ற கழகம் அதுக்கு ரியாக்ட் பண்ணுது இல்லை.
ம் அது தானா முன் வந்து செய்யணும்ல. ஊரே எந்திரிச்சு எல்லாம் போராடி முடிச்சதுக்கு அப்புறம் எதிர்ப்புகள் பலமா கிளம்புனதுக்கு அப்புறம் வேற வழியே இல்லை அப்படிங்கும் போது தானே அந்த அந்த வேற வழி இல்லாம தானே அந்த நடவடிக்கை எடுக்கிறேன்.
ம். இல்லை, போராடுறப்ப தான் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குன்னு சொல்லிட்டு முதல்வர் எப்பவுமே படம் பார்த்துட்டு இருக்கிறதா வேலைன்ற ஒரு இதுவும் இருக்குல்ல.
அப்ப நமக்கு இருக்கு உள்ள உண்மைதான். முதல்வருக்கு 1008 வேலைகள் இருக்கும். அவங்க உட்காந்து எந்த சினிமால எந்த டைலாக் நமக்கு எதிராக இருக்குன்னு பாக்குறது அவங்களுடைய வேலை இல்லை.
ம்.
ஆனா அதுக்கான துறைகள் இருக்கு இல்லையா?
ம்.
இப்போ இல்லை இந்த மாதிரி நம்ம 4 தகவல்கள் கசிய விடப்படும் போதே அதை அதுக்குரியவர்கள் சார்ந்த துறை சார்ந்த நடவடிக்கை எடுக்கணும்ல. ஆனா அதை வந்து விட்டுட்டு இவங்களும் அதை உள்ளூர ரசிக்கிறாங்கல்ல.
ம்.
இன்னும் இந்த இனத்துக்கு மிச்சம் சொச்சரம் ஏதோ ரோசம் உணர்வு இருக்கா அப்படின்னு அப்பப்போ டெஸ்ட் பண்றதுக்கு இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யறாங்களோ என்னவோ.
புரியுது. அதே போல இப்ப இந்த ஜாட் படம், இந்த ஜாட் படம்ன்றது பெருசா தமிழ்நாட்டுல வரல. ஆனா இப்போதான் வந்திருக்கு போல. இந்த படத்துல வந்து தமிழர்களுக்கு எதிராக இருக்குன்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி போய் திரையரங்க முற்றுகையிட்டு போராட வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, அது ஓப்பனாக சொன்னால் அந்த படத்தை 4 பேர் கூட பார்க்க போறது இல்லை. அது காற்று வாங்கிட்டு தான் இருக்கு. அதுதான் உண்மை.
ம்.
அவர் அந்த சன்னி தியோல்ங்கிற ஒரு நடிகர் வந்து தெலுங்குல எப்படி ஒரு ஒரு ஃபன் ட்ரோல் மெட்டீரியலாக ஒருத்தர் பாலகிருஷ்ணா இருப்பார், அது மாதிரி ஹிந்தி ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஒரு சன்னி தியோல்.
ம்.
அவருடைய படங்கள்லாம் அப்படிதான் இருக்கும். பெரிய வரவேற்போ அப்படிலாம் இல்லை. அது யாரும் இங்கே சீண்ட கூட ஆள் கிடையாது. நம்ம தான் அந்த படத்துக்கு ஒரு விளம்பரத்தை கூட கொடுக்குறவங்க கூட அதை எடுத்துக்கலாம்.
ம்.
ஆனால் நம்ம கடமைன்னு ஒன்று இருக்குல்ல. அதை ஒரு படத்தை 4 பேர் பார்க்க போகிறது 4 பேர்னாலும் நம்ம எதிர்ப்பை நம்ம பதிவு செய்யணும்ல. இல்லை நம்ம ஒருவேளை இதை எதிர்க்காம விட்டுட்டோம்னா என்ன ஆகும்?
புரியுது.
அப்போ இன்னும் மேற்கொண்டு துணிச்சலை கொடுத்து இன்னும் பல வன்மங்களை அவதூறுகளை அவன் பரப்புவான். அப்போ நம்ம கடமை இது.
ம்.
அந்த படத்தை 4 பேர் கூட பார்க்கறதுக்கு வழி இல்லாத ஒரு படம்னா கூட அதை அப்படியே கடந்து போக முடியாது. நம்ம எதிர்ப்பை பதிவு செஞ்சு தானே ஆகணும்.
புரியுது. ஆனா புரியுது.
இல்லைன்னா அதுக்கே துணிச்சல் வந்துடும்ல.
காஷ்மீர்லயும் ஈழத்துலயும் வந்து பல பிரச்சனைகள் நடந்தது. அது சார்ந்து நிறைய படங்கள் ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் வந்துகிட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு படத்துக்குமே நம்ம இப்படி போராட்டிட்டு இருக்க போறோமா?
கண்டிப்பாக போராடி தான் ஆகணும். இந்த மாதிரியான நம்மளுடைய எதிர்ப்பை பதிவு செய்யும் பொழுது தான் நாளைக்கு எடுக்கும் போது அவன் யோசிப்பான்ல. நம்ம யாரும் எதிர்க்கவே இல்லை அப்படின்னா, எதிர்ப்பே இல்லைன்னா அவன் பாட்டுக்கு வந்தது அவன் சொல்றது தான் கதை, அவன் சொல்றது தான் வரலாறுங்கிற மாதிரி ஆகி போயிடும்ல.
ம்.
நாளைக்கு ஒரு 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 2-3 தலைமுறை இல்லை நாளைக்கு ஒரு 20 வருஷம் கழிச்சு அந்த படத்தை பார்க்க நேரிடுது. இன்னைக்கு திரைப்படங்கிறது தியேட்டரில் தான் போய் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. இன்னைக்கு தொலைக்காட்சிகளில் மறுபடியும் மறுபடியும் ஒளிபரப்பப்படுது. எல்லா மொழி படங்களும் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு எல்லா மாநிலங்களையும் ஒளிபரப்பப்படுது. இன்னைக்கு அந்த ஒரு கலாச்சாரம் வந்துருச்சு. தமிழ் படங்கள் இந்தியில மொழிபெயர்க்கப்பட்டு பீகார்ல பெருவாரியான ரசிகர்கள் இருக்கிறதெல்லாம் பேச்சு வருது.
ம். ம்.
அதே மாதிரி தெலுங்கு படங்களை தமிழ்ல பார்க்குறாங்க, ஹிந்தி படங்களை தமிழ்ல ரீமேக் செஞ்சு, தமிழ் படங்களை ஹிந்தியில ரீமேக் செஞ்சு எல்லா மொழி மக்களும் எல்லா படங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான வன்ம அவதூறுகள் வந்து அந்த மக்கள் மனசுல ஒரு நஞ்சை விதைக்கிற வேலை தானே.
ம்.
அப்ப நம்ம இதை கட்டாயம் எதிர்க்க தான் செய்யணும்.
புரியுதுண்ணா. சாட்டை துரைமுருகனுக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதாவது ஒரு நடத்துகிற வலைவலிக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மோதல் போக்கா அப்படின்ற மாதிரி ஊடகங்கள் எல்லாம் பல செய்திகள் வந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இது வந்து ஒரு செய்தி வறட்சிக்காக மீடியாக்கள் வந்து இதை பெரிதுபடுத்துறதா, ஊதி பெரிதுபடுத்துறதா தான் நான் பார்க்குறேன்.
ம்.
எந்த செய்திகள்லாம் நாம் தமிழர் சார்பாக பிரதானப்படுத்தணுமோ அதை பிரதானப்படுத்தாது. இதே நாம் தமிழர் கட்சி அண்மையில் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்காக பல சமூக தலைவர்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய மாநிலம் தலைவிலான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கூட்டத்தை நடத்துனுச்சு.
ம். ம்.
அதை ஒரு துளி கூட அதை பற்றின செய்தியோ வரல, அது இருட்டடிப்பு செய்யப்பட்டது. அதே மாதிரி இந்த வகுப்பு வாரி பிரச்சனைக்கு எதிராக கடந்த ஞாயிறு அன்று தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டங்கள் தலைநகரங்கள்லையும் மிக பரவலாக வந்து நாம் தமிழர் கட்சி எழுச்சியாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாடே வைக்கிற அளவுக்கு நடத்தி காட்டுச்சு. அது சம்பந்தமான எந்த ஒரு காணொலிகளும் வரல.
ம்.
இதையெல்லாம் விட்டுட்டு அண்ணனை வந்து அண்ணன் சீமானை வந்து ஏதோ ஒரு நடிகையோட தொடர்பு படுத்தி ஒரு அவதூறுகளை பரப்புறது, அதுக்கு லைவ் போடுறது, அல்லது இது மாதிரியான ஒரு அவசியம் இல்லாத ஒரு அவதூறுகளை வந்து பரப்பி விடுறது, இதுக்கு தான் இந்த ஊடகங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குது.
ம்.
அப்ப இது எப்படி பார்க்க, இது வந்து ஒரு செய்தி வறட்சி. எதை போட அது நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஒன்றை பரப்புனா எப்படினாலும் நாம் தமிழர் கட்சினா அதுக்கு ஒரு வரவேற்பு இருக்கு. அண்ணன் சீமானோ நாம் தமிழர் கட்சி சார்ந்து ஒரு செய்தினா மக்களுடைய கவனத்தை பெறுது. அதை வந்து எதிர்மறையான செய்திகளா கொடுத்து கொடுத்து நம்மளை பலவீனப்படுத்தணும்னு இந்த ஊடகங்கள் நினைக்குது. அப்படிதான் பாக்குறேன்.
ஆனா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சிக்கல் வந்து அந்த அறிக்கையின் மூலியமா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இல்ல அது அப்ப கட்சிக்கும் அந்த அவருடைய தனிப்பட்ட சாட்டைங்கிறது தனிப்பட்ட ஒரு வளைவு தானே. இப்ப கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சி சார்பா அண்ணன் செந்தமிழன் seeman அண்ட் நாம் தமிழர் கட்சிங்கிற பேர்ல வர வலையொலிகள் மட்டும்தான் அதிகாரப்பூர்வ வலையொலின்னு அறிக்கையே வந்திருக்குது.
ம்.
அப்ப அதுல ஏதாவது வந்தா தானே நம்ம கட்சி பொறுப்பேற்க முடியும்.
ம். புரியுது.
சாட்டைங்கிறது அவர் வந்து ஒரு தனிப்பட்ட நபரா அவருடைய ஒரு சேனலா தானே அதை எடுக்கிறாரு. அப்புறம் அதுல வர செய்திக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லை தானே, அது உண்மை தானே.
புரியுது. ம்.
இப்போ இந்த திராவிட ஹைனாக்கள் அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சி மிக கடுமையா விமர்சிக்கிறாங்கல்ல, அதுக்கும் திமுகவுக்கும் சம்பந்தமா அதெல்லாம்? அப்ப அதெல்லாம் திமுக, ஏன்னா இவங்க விமர்சிக்கிறவர்கள் யார் ஆதரிக்கிறாங்க? அவங்க வந்து முழுக்க முழுக்க திமுக சார்பு நிலை ஊடகங்களாக தான் இருக்கிறாங்க. அப்ப அவங்க எல்லாம் திமுக சேனல் நான் எடுத்துக்கலாமா?
ம். ம்.
அப்போ இது வந்து ஒரு வழக்கமா, இது வந்து முதல் தடவை இல்லை, இதுக்கு முன்னாடியுமே 2-3 முறை அந்த மாதிரி அறிக்கைகள் விட்டுருக்காங்க. அவரும் கட்சியில பயணிக்க தான் செய்யறாரு. கட்சி மேடைகள்ல அவர் பேசுகிற பேச்சுக்கு அதுக்கு தானே கட்சி பொறுப்பேற்க முடியும். இப்ப நான் தனிப்பட்ட மனிதன், நான் ஒரு வீடியோ வலையொலி வச்சு நடத்துனேன்னா அதுக்கு நான் தான் பொறுப்பு, அதுக்கும் கட்சிக்கும் அடையாளம் இல்லைல்ல.
புரியுது. ம்.
நான் ஆதரவா பேசுறது வேற, ஆனா நான் பேசுறதெல்லாம் கட்சியினுடைய குரலுங்கிறது ஆகாது இல்லையா? அது மாதிரிதான் இது வந்து இவ்வளவு பெரிதுபடுத்த வேண்டிய ஒரு விஷயமே இல்லை.
புரியுதுங்க.
இந்த செய்தி வறட்சியின் காரணமா நமக்கு எதிராகவும் பரப்பணுங்கிற ஒரு பிரதான நோக்கத்துக்காக இந்த மாதிரியான விஷயங்களை முன்னிலைப்படுத்துறாங்க.
புரியுது. புரியுதுங்க. பத்திரிகையாளர் வந்து ஒருத்தர் வந்து நக்கீரன் பிரகாஷ் ஒருத்தர் வந்து ஒரு செய்தியை வந்து ட்விட்டர்ல போட்டிருந்தார். அதாவது seeman அவர்களும் இன்னொருத்தவங்களும் வந்து ஒரு படமா இருக்கிற மாதிரி, இதே போல வந்து விஜயலட்சுமி போல இவங்க புகார் அளிக்காம இருந்தா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை போட்டிருந்தாரு.
ஆமா,
நீங்க பார்த்துருப்பீங்க, எப்படி பார்க்குறீங்க?
இல்ல அதாவது இந்த துணிச்சல்லாம் இவங்களுக்கு எங்கிருந்து வருதுன்னு பாருங்க. அவர் வந்து ஒரு தமிழர் அல்லங்கிற மாதிரி தெரியுது. அவர் வந்து கேரளாவை சார்ந்த ஒரு பத்திரிகையாளர் மாதிரி. அவருக்கு எவ்வளவு தைரியம், ஒரு துணிச்சல் இருந்தா தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய மாநில அந்தஸ்து பெற்ற ஒரு 3வது பெரிய கட்சியினுடைய தலைவரை இப்படி வந்து கொச்சைப்படுத்துற மாதிரி அவர் ஒரு செய்தியை போடுவார். ஒரு தொடர்ச்சியாக இந்த மாதிரியான ஒரு தமிழ் தலைமைகளை இழிவுபடுத்துகிற வேலையை அவர் வந்து செஞ்சுக்கிட்டே வராரு.
ம்.
இதெல்லாம் வந்து இந்த மண்ணின் அதிகாரம் நம்ம மக்கள்கிட்ட இல்லை, மண்ணின் மைந்தர்கள் கிட்ட இல்லைங்கிற கொடுக்குற ஒரு துணிச்சல் தான் இந்த மாதிரியான பிறமொழியாளர்கள் இப்படியான நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த பெரியார் குறித்தான விவாதங்கள் போனப்போ விவாதத்திலே அவர் சொல்லியிருந்தாருன்னு, பெரியாரை பத்தி பேசிட்டு உங்களால நடமாடவே விடக்கூடாதுன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. நாம் தமிழர் கட்சி மீது அவருக்கு ஏதாவது தனிப்பட்ட வன்மம் இருக்குங்க?
அதான் அந்த பிறமொழியாளர்கள் அவங்க நம்ம தொடர்ச்சியாவே அந்த அந்த பிறமொழியாளர் ஊடகவியாளர்கள் அவங்க வந்து தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக சில வேலைகளை முன்னெடுப்பு இவரை போன்ற ஊடகவியாளர்கள் செஞ்சுட்டு தானே வராங்க.
ம்.
அவங்களுக்கு நேரடியா நான் என் தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும், தமிழ்நாட்டை ஆளணும்னு தமிழர் ஆளணுங்கிறது பேசுறது அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில இடையூறா இருக்குல்ல, அவர்கள் சார்ந்த தலைமைக்கு இடையூறா இருக்குல்ல.
ம்.
அவங்களுடைய விசுவாசத்தை காட்டுறதுக்கு இது மாதிரியான வேலைகளை அவங்க செஞ்சு அவங்களுடைய தனிப்பட்ட வன்மத்தை இப்படி எல்லாம் தீர்த்துக்கிறாங்கன்னு தான் நான் பாக்குறேன்.
புரியுது. நீதிமன்றத்தை வந்து அவதூறா பேசிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு வழக்கறிஞர் போட்ட வழக்குல நேற்று வந்து அது ரன்னிங்கே வந்திருக்குங்க. அதில் வந்து சொல்லியிருக்காங்க 100 வழக்கு வந்து seeman மேலே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சொல்லியிருக்காரு. அந்த காணொலியை பார்த்துட்டு நாங்கள் உத்தரவிடுவோம் அந்த மாதிரி பேசியிருக்காரு. நீதிமன்றத்தை அவமதிச்சு பேசுறாருங்களா?
இல்ல, அப்படி இல்லை. நீதிமன்றத்தை அவமதிச்சதை அப்படி எதுவும் எந்த காணொலியை பார்த்து அப்படி பேசினாருங்கிறது அவர் வந்து நீதிபதி இந்த மாதிரி கருத்து தெரிவிச்சாருங்கிறது தெரியல. அப்படி ஒருவேளை அவங்க நடவடிக்கை எடுத்து நம்ம அதை சட்டப்பூர்வமா அணுகதான் செய்வோம். அதுக்கான நடவடிக்கைகள் நம்ம எதிர் நடவடிக்கைகள் எடுக்க தான் செய்ய போறோம்.
புரியுதுங்க. ம்.
அப்படி எந்த மாதிரி எந்த மேடைகள்லையும் நீதிமன்றத்தை குறித்து விமர்சிச்செல்லாம் அண்ணன் பேசலையே. பேசின மாதிரி இருந்தால் இந்நேரம் இவங்க விடவும் மாட்டாங்க.
புரியுது புரியுது. என்டிஏக்குள்ள வந்து seeman வருவாருன்னு சொல்லிட்டு பலரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. குருமூர்த்தியும் seeman ஏதாவது ஒரு டிசிஷன் எடுத்தே ஆகணும்னு சொல்றாரு. நயினார் நாகேந்திரனும் சொல்றாரு seeman எங்களோட வரணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்டிஏக்குள்ள போறதுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்குமா?
இல்லை, சத்தியமா வாய்ப்பு இல்லை.
ம்.
அண்ணன் வந்து பாஜகங்கிறது மனித குலத்துக்கே எதிரி அப்படிங்கிறத தான் தொடர்ச்சியா பேசிட்டு வராரு.
இருந்தாலும் திமுக வழிக்கணும்ல.
அப்படி இல்லை, திமுகவை அழிக்கணும்னா அதுக்கு வந்து இது வந்து அதான் அண்ணனே சொல்லுவார்ல, புலி வருது வந்து என் மேலே படுத்துக்கோங்கிற மாதிரி, எப்படி பிஜேபி எதுக்குறேன் எதுக்குறேன்னு எல்லாம் என் மேலே என் கூட வந்து சேர்ந்துக்குங்கன்னு திமுக எதிர்க்கிற மாதிரி, திமுகவை எதிர்க்கிறேன் திமுக எதிர்க்கிறேன்னு நம்ம இந்த அதுக்காக போய் பாஜகவோட நிற்க வேண்டியது. திமுகவை கொள்கை ரீதியாக, கருத்தியல் ரீதியாக களத்திலையும் தத்துவார்த்த ரீதியான தர்க்க ரீதியான போராட்டங்களையும் எதிர்க்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
ம்.
அதனால நமக்கு இன்னொருத்தருடைய தயவு தேவையில்லை திமுக எதிர்க்க.
ம்.
நாம் தமிழரை எதிர்க்கிறதுக்கு தான் மற்ற கட்சிகளுடைய தயவு திமுகவுக்கு தேவைப்படுதே தவிர நாம் தமிழருக்கு வந்து திமுக எதிர்க்கிறதுக்கு யாருடைய தயவும் தேவையில்லை. நாம நேரடியாக எதிர்க்க தான் செய்யறோம். அதை நாங்கள் தனிச்சு நின்று நாங்கள் திமுகவையும் எதிர்க்கிறோம், பாஜகவையும் தான் எதிர்க்கிறோம். அப்புறம் எப்படி நான் திமுக எதிர்க்க பாஜகவோட கூட்டு வைக்க முடியும்? அது இல்லை.
புரியுதுங்க.
என்ன இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அவங்க பாஜகவுக்கு தனிச்சு திமுகவை எதிர்க்க போதுமான வலிமை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அதனால அவங்க நாம் தமிழருடைய துணையை நாடுறாங்க. அப்படிதான் நான் இதை பார்க்குறேன்.
ம்.
அதனால தான் தொடர்ச்சியாக அவங்க வந்து இது மாதிரியான கருத்துக்களை கசிய விட்டுட்டே இருக்காங்க. அது எப்படின்னா வந்த வரைக்கும் லாபம் அப்படிங்கிற மாதிரி தானே, முயற்சி பண்ணி பார்ப்போம், வந்தால் அவங்களுக்கு மகிழ்ச்சி தானே.
ம்.
அது மாதிரியான ஒரு நடவடிக்கையை தான் அவங்க இந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறாங்க, பேசுகிறாங்க தொடர்ந்து. ஆனால் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seeman உம் தெளிவாக இருக்காங்க. தனிச்சு தான் போட்டிங்கிறது அண்ணன் பலமுறை பதிவு செஞ்சுட்டாரு. அண்ணன் இது குறித்து பேசி பேசி சலிச்சு கூட போயிட்டார். நான் இன்னும் எத்தனை தடவை உங்களுக்கு சொல்லட்டும், நான் தனிச்சு தான் நிற்கிறேன் அப்படிங்கிறது அண்ணன் பலமுறை பதிவு பண்ணிட்டு தானே வராரு.
புரியுது.
ஏன்னா இப்போ சமீபத்தில் கூட அவங்க வந்து ஏன் அப்படி நாம் தமிழர் கட்சியை பெரிதும் அவங்க கொண்டாடுறாங்கன்னா, அவங்களால முடியாத ஒன்று நாம செய்யறோம்ல.
புரியுதுங்க. ம்.
இப்போ இந்த பெரியாரிய எதிர்ப்பு, பெரியாருடைய மண் ஈவேராவினுடைய மண்ணிலேயே போய் ஈவேராவை எதிர்த்து பேசி கடந்த முறை வாங்கினதை விட கூடுதலாக 2 மடங்கு வாக்குகளையும் பெற்று ஒரு மிகப்பெரிய போட்டியை வந்து நாம் தமிழர் கட்சி ஏற்படுத்தியிருக்குங்கிறத ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை. இதை வந்து கண்டு அவங்க வேக்குறாங்க.
ம்.
அவங்களால முடியாத ஒண்ணு இவங்க செய்யறாங்களே அப்படின்னு. அவங்க பாஜக கிட்ட என்னெல்லாம் அதிகாரம் இருக்கு, நாடு முழுமைக்குமான அதிகாரம் அவங்க கையில இருக்கு, பணபலம் இருக்கு, ஊடக பலம் இருக்கு, எல்லாம் இருந்தும் அவங்களால முடியல.
ம்.
எதுவுமே இல்லாம நம்மளால முடியுது இல்ல.
ம்.
அப்ப அது அவங்க வந்து நம்மளை பெரிதா பாக்குறாங்க. அப்ப நம்ம வரணும்னு விரும்புறாங்க. அப்படிதான் நான் அதை பாக்குறேன். ஆனா நாம தனிச்சு சண்டை செய்வோம்.
புரியுது. புரியுது. என்டிஏ வந்து ரீஃபார்ம் ஆயிருக்கு. என்டிஏ ரீஃபார்ம் ஆனதுனால நாம் தமிழ் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது முதல்ல அதிமுகவுக்கு தான் பாதிப்பு. ஏன் கடந்த முறை என்ன சொல்லி அவங்க பிஜேபியை விட்டு வெளியே வந்தாங்க அந்த அமைச்சர் பெருமக்கள்லாம்? ஐயா ஜெயக்குமார் ஆகட்டும், முனுசாமி அவர்களாகட்டும்.
இல்ல, தலைமை என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி அண்ணாமலையோட இந்த பனிப்போர் தான் காரணம்ன்ற மாதிரி பல செய்திகள்ல வந்தது.
இல்ல, அது ஒரு பக்கம் உண்மைதான். அவர் அண்ணாமலையினுடைய தனிப்பட்ட பரிவர்த்தனைகள், அவருடைய துதிபாடல்கள், அவரை முதன்மைப்படுத்திக்கிறதுக்கு இன்னொரு தலைமை டேமேஜ் பண்ணணும்னு அதிமுகவை சாப்பிட்டு அவங்க வளரணும்னு நினைச்சது, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம். ம்.
அதை நம்ம யாரும் மறுக்க முடியாது. இது நிதர்சனமான உண்மை. ஆனா இப்போ என்ன காரணங்களை சொல்லி பிஜேபி அதிமுக கூட்டணி வெளியே வந்தது? அதிமுக தலைமைகள் என்ன சொன்னாங்க? பிஜேபியோட சேர்ந்தா எங்களுக்கு ஆதரவு 5 பேர் வாக்களிச்சானா 15 பேர் வாக்களிக்க மாட்டாங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குல்ல, அதை சொல்லி தானே வெளியே வந்தாங்க.
சிறுபான்மை ஓட்டுகள்லாம் எங்களுக்கு வரல. ம்.
மறுபடியும் வேற வழி இல்லாம அவங்க 2 பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டும். இப்ப இதனால பின்னடைவு யாருக்குன்னா அதிமுகவுக்கு தானே தவிர இது எப்படி நாம் தமிழருக்கோ இல்ல இதர கட்சிகளுக்கோ பாதிப்படையும்?
ம். இல்ல, நாம் தமிழரும் தமிழக வெற்றி கழகமும் தனிச்சு நிக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு.
இல்ல, நாம தனிச்சு தானே நிக்க போறோம். நாம வந்து கூட்டணி பத்தி இவரோட எத்தனை சீட்டு எத்தனை நோட்டுங்கிறத பத்தி எல்லாம் என்னைக்கு நம்ம கவலைப்பட்டிருக்கோம்?
ம்.
நம்மளோட பாதை தெளிவா இருக்கு, நோக்கம் தெளிவா இருக்கு, பயணம் தெளிவா இருக்கு. அப்ப நம்ம அண்ணன் ஆல்ரெடி ஒரு 50 பேர் 50க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள்லாம் அறிவிச்சிருக்காரு. சமீபத்தில் கூட சகோதரர் இடும்பாவனம் கார்த்தி அவர்களை வேதாரண்யத்துக்கு அறிவிச்சிருக்கிறாரு.
ம்.
அது மாதிரி தொடர்ச்சியா அந்தந்த மாவட்டங்களுக்கு அண்ணன் பயணத்துக்கு போகும்போது அங்கங்க ஒரு வேட்பாளரை அறிவிக்க தானே செஞ்சுட்டு வராரு. இப்ப நம்ம கூட்டணி போற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தா நம்ம எப்படி வேட்பாளர் அறிவிக்க முடியும்?
புரியுது. ம்.
அது எந்த வகையில சாத்தியம்? இது கூடவா யோசிக்க மாட்டாங்க.
புரியுது. என்டிஏ ரீஃபார்ம் ஆனதுனாலையும் தமிழக வெற்றி கழகம் வந்ததுனாலையும் 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாடி வரோம் நிறைய பேர் பேசுறாங்க. எவ்வளவு வாக்கு விழுக்காடு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
உறுதி அந்த மாதிரிலாம் எதுக்கும் இது வேணா நான் தமிழக வெற்றி கழகம் வேணா யாராவது ஒரு கூட்டணி எதிர்பார்த்துட்டு இருக்கலாம், அவங்களுக்கு பின்னடைவா இருக்குமோ என்னமோ, அது அவங்க தான் சொல்லணும். நம்ம அதுக்கு அடுத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
ம்.
நாம் தமிழர் கட்சி பொறுத்த மட்டும் தனித்து போட்டிங்கிறதுலையும் நம்மளுடைய தமிழ் தேசிய பாதையை அதனோட தொடர்ச்சியான பயணத்துல தெளிவா இருக்கிறோம். இது எந்த வகையிலையும் நமக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது. இது வந்து ஒரு வகையில நமக்கு பலத்தை தான் ஏற்படுத்தும்.
ம்.
அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் இப்ப நாம் தமிழரை நோக்கி திரும்புறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். சரி, மிக சமீபத்துல வகுப்பு வாரிய போராட்டத்துல நாம் தமிழர் கட்சி விஜய் அவர்களும் பண்ணாங்க.
இல்லை, விஜய் அவர்களும் பண்ணாரு.
ரெண்டுக்குமான வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ ஒரு ஊடகவியாளர் போய் அங்கே கேள்வி கேட்டால் எதுக்காக போராட்டம், எது பத்தி அந்த பிரச்சனைனா அதை பத்தி பேசுறதுக்கான தெளிவின்மை இல்லை. அது ஒரு அடையாள போராட்டமாக தானே இருக்கு. இது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான அறிவு சார்ந்த தளத்துல விவாதங்களை ஏற்படுத்துகிற இடத்துல நாம் தமிழர் கட்சி தானே இருக்கு.
ம். ம்.
அப்போ அது நாம் தமிழர் கட்சியை நோக்கி அந்த சிறுபான்மையினர்கள் இப்போ இன்னைக்கு கவனிக்க தொடங்கியிருக்காங்க. நாங்கள் தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சி நடத்திய போராட்டங்களை தன்னெழுச்சியாக சிறுபான்மையினர் மக்கள் வந்து ஆதரவு கொடுத்த புகைப்படங்களை கூட சமூக வலைதளங்களில் நம்ம பார்க்க முடியுது. இப்போ சேலத்தில் நம்ம நாம் தமிழர் கட்சி உறவுகள் நடத்துகிற போராட்டத்தில் இஸ்லாமியர் மக்கள் வந்து பேராசிரியர் அருளினியன் பேசும்போது அருகாமையிலே நின்று அவங்களுடைய ஆதரவெல்லாம் தெரிவித்தாங்க.
புரியுது.
அதே மாதிரி நானும் சகோதரர் சுடலையும் நாமக்கல்ல பங்கேற்றோம்.
ம்.
அங்க இது பெருவாரியா தன்னெழுச்சியா சிறுபான்மையின மக்கள் வந்து தங்களுடைய ஆதரவுகளை தெரிவிச்சுட்டு போனாங்க. இது மாதிரி தமிழகம் முழுக்க அனைத்து மாநகர தலைநகரிலும் நடந்த போராட்டங்களை சிறுபான்மையின மக்கள் தன்னெழுச்சியா வந்து ஆதரவு கொடுத்ததையும் நம்ம பார்க்க முடியுது. அப்ப அவர்களுடைய கவனம் நாம் தமிழர் கட்சிக்கு மேல திரும்பி இருக்குது. கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி 16% வாக்குகளை உறுதியா, அதற்கும் மேல உறுதியா பெறும் அப்படிங்கிறத நாங்க நம்பிக்கையோட இருக்கிறோம்.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.
நன்றி.